வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியான சர்வே முடிவு, ஆய்வு முடிவு அப்படிங்கிறது முதல் டாபிக். rahul gandhi அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருந்தார். என்ன கருத்து? மிஸ் இந்தியா பட்டம் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டை வந்து எடுத்து பார்த்தேன். அந்த லிஸ்ட்டில் ஷெடியூல்டு கேஸ்ட், ஷெடியூல்டு ட்ரைபை சேர்ந்த யாருமே இது வரைக்கும் ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருந்தார். மறுபடியும் சொல்கிறேன், மிஸ் இந்தியா லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டில் scheduled caste, scheduled tribe, OBC கேட்டகரியை சேர்ந்தவங்க இது வரைக்கும் வெற்றி பெறலை, அந்த சூழல் தான் இருக்குது நம்ம நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். என்ன rahul gandhi அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் என்ன சொன்னாலும் அந்த பாயிண்டில் ஷெடியூல்டு கேஸ்ட் இல்லை, ஷெடியூல்டு ட்ரைப் இல்லை, ஓபிசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. சரி, காங்கிரஸ் இத்தனை வருடம் மத்தியில் வந்து ஆட்சியில் வந்து இருந்திருக்கு. இத்தனை வருடம் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய கேபினட்ல எந்தெந்த சமூகத்துக்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து வெளிவந்திருக்கு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் பாஜக இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜக அவங்களுடைய அமைச்சரவையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் டோட்டலாக சேர்த்து ஆவரேஜ் எல்லாம் எடுத்து இதை வந்து போட்டிருக்காங்க. பாஜகவுடைய அமைச்சரவையில் ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா 61.5%. பாஜகவுடைய அமைச்சரவையில் ஜென்ரல் கேட்டகரி 61.5% இருக்கு. ஓபிசி கேட்டகரி 25.3% இருக்கு. ஷெடியூல்டு கேஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 7.2% இருக்கு. ஷெடியூல்டு ட்ரைபு பார்த்தீங்கன்னா 5.9% இருக்கு. மறுபடியும் சொல்றேன், ஜென்ரல் கேட்டகரிக்கு 61.5%, ஓபிசிக்கு 25.3%, ஷெடியூல்டு கேஸ்ட்டுக்கு 7.2%, ஷெடியூல்டு ட்ரைபுக்கு 5.9%. இது பாஜக அவங்களுடைய அமைச்சரவையில் இந்த பர்சன்டேஜில் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தான் டைம் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. காங்கிரஸுடைய அமைச்சரவையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி 72.5%. ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்தவங்க அமைச்சராக இருப்பாங்க பார்த்தீங்களா, 72.5%. ஓபிசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா வெறும் 14.1%, ஷெடியூல்டு கேஸ்ட் 9.1%, ஷெடியூல்டு ட்ரைபு 4.3%. rahul gandhi அவர்கள் பாஜகவுடைய கேபினட்டு பாஜக பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது, ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு rahul gandhi அவர்கள் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைச்சரவையில் ஜென்ரல் கேட்டகரிக்கு பாஜகவை விட அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. 72.5 விழுக்காடு, ஓபிசி 14.1 விழுக்காடு, ஷெடியூல்டு கேஸ்ட் 9.1 விழுக்காடு, ஷெடியூல்டு ட்ரைபு 4.3 விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் இந்த டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. இந்த டேட்டாவை ஷேர் பண்ணி இப்போ என்ன பதில் சொல்ல போறீங்க மிஸ்டர் rahul gandhi அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய டிப்ளமேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒமர் அப்துல்லாவை வந்து சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு.
அமெரிக்காவுடைய டிப்ளமேட்ஸ் எதுக்காக ஒமர் அப்துல்லாவை சந்திக்கணும்? ஒமர் அப்துல்லா யாரு? அவர் அரசாங்கத்தில் ஏதாவது பொறுப்பில் இருக்காரா? அப்புறம் எதுக்காக சந்திக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. சமீபத்தில் தான் எலெக்ஷன் கமிஷனை ஜம்மு காஷ்மீருக்கான அந்த எலெக்ஷன் டேட்டை வந்து அறிவிச்சாங்க. எலெக்ஷன் டேட்டை அறிவித்த சூழலில் அமெரிக்காவுடைய டிப்ளமேட்ஸு ஒமர் அப்துல்லாவை சந்திச்சிருக்கிறது இப்போ பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தி வெளியானுச்சு. என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் இருக்காங்க பார்த்தீங்களா, யூஎஸ் எம்பசி இருக்காங்களே, அவங்க ஃபார்மர் லீடர்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இன்வைட் பண்ணி விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, விவசாயிகள் இங்கே என்னென்ன பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபார்மர் லீடர்ஸ்கிட்ட அமெரிக்க எம்பசி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. அமெரிக்க எம்பசிக்கு இதெல்லாம் வந்து என்ன டியூட்டியா? இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை கூப்பிட்டு இல்லை யாரையாவது கூப்பிட்டு இங்கே என்ன பிரச்சனை இருக்குது, அமெரிக்காவில் நீங்கள் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு இந்தியன் எம்பசி அங்கே கேட்டால் அமெரிக்கா உடனே என்ன சொல்லுவாங்க, எங்கள் நாட்டு விஷயத்தில் இந்தியா வந்து தலையிடுது அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ இதுக்கும் அது பொருந்தும் தானே, எதுக்கு எங்கள் நாட்டு விஷயத்தில் அமெரிக்கன் எம்பசி தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெரிய ஒரு டிபேட் வந்துச்சு. அதனைத் தொடர்ந்து இப்போ அமெரிக்காவுடைய டிப்ளமேட்ஸ் ஒமர் அப்துல்லாவை சந்திச்சிருக்காங்க. அந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன வீடியோனா, ரொம்ப கியூட்டான வீடியோங்க. ஒரு அம்மா செங்கல் சூளை இருக்குது பார்த்தீங்களா, செங்கல் சூளையில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய பையனுக்கு வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த பையனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு வந்து கிடச்சிருக்கு. அதுவும் கவர்மெண்ட் கோட்டால எம்பிபிஎஸ் சீட்டு வந்து கிடச்சிருக்கு. அந்த அம்மாவுடைய மூஞ்சில அவ்வளவு சந்தோஷம், பையனுடைய மூஞ்சில அவ்வளவு சந்தோஷம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த வீடியோவை. இதுக்கான காரணம் என்ன? நீட் தேர்வு. நீட் தேர்வின் அடிப்படையில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு. இது ரெண்டு தான் மிக முக்கியமான காரணம். ஓகே, இந்நேரம் நீட் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 7.5% ரிசர்வேஷன் இல்லாமல் போயிடும். இது இல்லை அப்படின்னா முன்னாடி 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு எவ்வளோ வாய்ப்பு கிடைச்சிச்சு? ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு வருஷத்துக்கு சிங்கிள் டிஜிட்டில் மெடிக்கல் சீட்டு கிடைச்ச சிங்கிள் டிஜிட் இருக்குமா அப்படிங்கிறதே கேள்விக்குறி. ஓகே, சிங்கிள் டிஜிட்டில் தான் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் டிஜிட்டில் வந்து நம்ம மாணவ மாணவிகள், அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு மெடிக்கல் சீட்டு வந்து கிடைக்கிது. அதுக்கு முக்கியமான காரணம் நீட் தேர்வு. நீட் தேர்வு இருக்கிறதுனால தான் 7.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, அதை பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு சிக்கல். பாஜக இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. நார்மலாக தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய பார்ட்டியை சும்மா கிண்டல் வந்து பண்ணிக்கிருப்பாங்க சோசியல் மீடியாவில். ஏன்னா எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவார் விஜய், வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாரா? எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்ற விஜய் அவர்கள் நேற்று கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்திக்கு எந்த ஒரு வாழ்த்தும் வந்து சொல்லலையே. சமீபத்தில் பக்ரீத் பண்டிகைக்கு வாழ்த்து வந்து சொல்லியிருந்தீங்க, இப்போ கோகுலாஷ்டமிக்கு வாழ்த்து சொல்ல வேண்டியதானே, எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு தானே நாங்கள் வந்து கேட்குறோம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது.
திமுகவும் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து வந்து சொல்ல மாட்டாங்க. திமுகவுடைய வழியை விஜய் வந்து ஃபாலோ பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வி எழுப்ப, இப்போ பாஜக, திமுக, தமிழக வெற்றி கழகம் 3 பேருக்கு இடையே சோசியல் மீடியாவில் டிபேட் வந்து நடந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.